Hi friends, இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனல்ல இருந்து வர்ற ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. மஹிந்தவுக்கு எதிரான மனு இன்று விசாரணை. தீவிர பாதுகாப்பில் நீதிமன்றம். புதுக்கடையில் நீதிமன்ற வளாகத்தில் பெருமளவு போலீசார் குவிக்கப்பட்டு தீவிர பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஏனைய நாட்களை விடவும் நீதிமன்றத்தை சுற்றி தீவிர போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற வீதி முழுவதும் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் போலீஸ் நாய்களும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. பிரதமர் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் 122 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு தாக்கல் செய்த மனு மீதான விசாரணையை இன்று இடம்பெறவுள்ளது. இதன் காரணமாகவே தீவிர பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. மற்றொரு செய்தி, புதிய பிரதமர் நியமிப்பது தொடர்பில் இலங்கையில் அரசியல் தற்போது புதிய குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளதாக அரசியல் தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் 3 பேர்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான திலக் மாரப்பன, ரஞ்சித் மத்துர பண்டார மற்றும் ராஜித சேனாரத்ன ஆகிய 3 பேர்கள் இவற்றில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் பிரதமர் பதவி வழங்கப்படாதென ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பலமுறை சுட்டிக்காட்டியுள்ளார். எப்படி இருப்பினும் ரணில் விக்ரமசிங்கவை தவிர ஐக்கிய தேசிய கட்சியில் வேறு எந்த ஒரு உறுப்பினரும் இந்த சந்தர்ப்பத்தில் பிரதமர் பதவி வழங்கப்படக்கூடாது என்ப முடிவுக்கு ஐக்கிய தேசிய கட்சி ஒருமனதாக தீர்மானித்துள்ளது. எப்படி இருப்பினும் எதிர்பார்க்காத ஒரு நபர் பிரதமர் பதவிக்காக பெயரிடக்கூடும் என ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி உறுப்பினர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன நேற்று அறிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிஞ்சு கொள்ளணும்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனல்ல இருந்து வர்ற ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. Thanks for வாட்சிங்.